இன்றைக்கி நம்ம வந்து சிகரெட் புகை மாதிரியே இருக்கிற மற்ற புகையினால் வரும் நுரையீரல் பாதிப்புகளை பற்றி பேச போகிறோம். இப்போ நம்ம ஊரில் வந்து எல்லா வீட்லேயும் வந்து முடிஞ்ச அளவுக்கு கேஸ் அடுப்பு வந்து வழக்கத்துக்கு வந்துடுச்சு. ஆனால் இதே ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நிறையா வீடுகளில் பர்டிகுலராக கிராமப்புறத்தில் விறகு அடுப்பில் சமைச்சிட்டு இருந்தாங்க. அந்த விறகு அடுப்பில் ஒரு சின்ன ரூமில் சமைக்கும்போது அதுலேருந்து வர்ற புகை, அந்த ரூமில் வந்து ஒரு சரியான விண்டோவோ இல்லை டோர், கதவு ஜன்னல்லாம் ஒரு காற்றோட்டம் இல்லை அப்படின்னா ஒரு நாளைக்கு அந்த வர்ற புகை வந்து 25 சிகரெட் பிடிக்கிற அளவுக்கு அந்த புகையோட பாதிப்பு இருக்கும் அப்படிங்கிறது 2016 ஒரு ஆராய்ச்சி முடிவில் சொல்லியிருக்காங்க. நம்ம புனேவை சேர்ந்த டாக்டர் சந்தீப் சால்விங்கிறவர் இந்த ஆராய்ச்சி பண்ணார். அவர் அது மட்டும் இல்லை, இதில் இந்த அதிர்ச்சிகரமான ஒரு முடிவு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மற்ற புகையெல்லாம் எதுல எதெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் பல அதிர்ச்சிகரமான முடிவுகள் இருந்தது. அவர் வந்து அடுத்தது என்ன பண்ணார், நம்ம இன்னொன்று நம்ம ஊரில் வந்து கொசு ரொம்ப அதிகம், கொசுனால வர்ற மலேரியா, டெங்கு இதிலெல்லாம் மக்கள் வந்து அவங்கள தற்காத்துக்கிறதுக்கு கொசுவர்த்தி சுருள் யூஸ் பண்ணுறாங்க. அந்த கொசுவர்த்தி சுருள் வந்து புகை வருது. நம்ம அந்த கொசுவர்த்தி சுருள் வந்து நல்லா வேலை செய்யணும் அப்படிங்கிறக்காக நம்ம கதவு ஜன்னல்லாம் மூடி வச்சா தான் வந்து கொசுவர்த்தி சுருளோட புகை நல்லா இருக்கும், அப்போ தான் கொசு புதுசாக உள்ளே வராது, இருக்கிற கொசுவும் இறந்துரும் அப்படின்னு அதை மூடி வைக்கிறோம். ஆனால் அந்த கொசுவர்த்தி சுருளில் அந்த பைரித்ரம்ங்கிற மருந்து வந்து கெமிக்கல் மருந்து, அந்த மருந்து வந்து ஒரு 1% தான் இருக்கும். அதில் வர்ற பாதிப்பை கூட அந்த கொசுவர்த்தி சுருள் வந்து ஒரு 8 மணி நேரம் 6 மணி நேரம் அது வந்து எரியணுங்கிறதுக்காக அதில் ஆட் பண்ணுற மரத்தூள்கள், அதில் இருக்கிற பைண்டர், அதுலேருந்து வர்ற பார்ட்டிகுலேட் மேட்டர்னு சொல்லுவோம். அது வந்து 2.5 மைக்ரோமீட்டருக்கும் குறைவான ஒரு பார்ட்டிகுலேட் மேட்டர். அது ரூம் ஃபுல்லாக நிறையறதுனால என்ன ஆகும்னா வந்து ஒரு நாளைக்கு நம்ப மாட்டீங்க, அவங்க அந்த ஆராய்ச்சி பண்ணிட்டு அவங்களே அதை நம்பல, திருப்பி 2 தடவை அதை ரீசெக் பண்ணாங்க, 100 சிகரெட் பிடிக்கிற அளவுக்கு அதோட பாதிப்பு இருக்குது. அந்த அளவுக்கு அதோட பர்டிகுலேட் மேட்டர் வந்து உள்ள டெபாசிட் ஆகுது, அந்த அறைக்குள்ளேயே அது உழவிட்டு இருக்கு. நம்ம சுவாசிக்கும் போது நம்ம நுரையீரலுக்குள்ளேயே அது போகும். ஏன் இந்த பர்டிகுலராக 2.5 மைக்ரோமீட்டர் சொல்கிறோன்னா, இந்த அளவில் வந்து நுரையீரலுக்குள்ள அடி ஆழம் வரைக்கும் அது போக முடியும். அந்த பெரிய பொருளாக இருந்தது, ஒரு பெரிய தூசி புகை நம்ம கண்ணுக்கு தெரியற அளவுக்கு தூசியாக இருந்ததுன்னா நம்ம தொண்டையிலேயோ இல்லை நுரையீரலோட மேல் பகுதி குரல் வளையிலேயோ நின்றும். ஆனால் அதுவே இந்த சைஸில் இருக்கும்போது நம்ம உணராமையே நம்மளோட நுரையீரல் ஆழத்துக்கு போயிடும். அங்கிருந்து வந்து நான் ஏற்கனவே சொன்ன asthma, வீசிங், நுரையீரல் நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, COPD, lungcancer, இது எல்லாத்தையும் உருவாக்குற தன்மை அந்த புகைக்கு உண்டு. உலக சுகாதார நிறுவனமே அதை வந்து கணக்கில் எடுத்துக்கிட்டு போன 2-3 வருஷத்திலிருந்து அந்த சிஓபிடிங்கிற வியாதி வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் சிகரெட் பிடிக்கிறவங்களுக்கும் நம்ம தொழிற்சாலை புகை மாசு, வாகன புகை மாசுலால தான் வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க இல்லை, இப்போ வந்து இது ஒரு தனி கிளாசிஃபிகேஷன், நான் ஸ்மோக்கிங் COPD, அதாவது புகை பிடிக்காதவர்களுக்கு வரும் நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோய் அப்படின்னு ஒரு புதுசாக ஒரு கிளாசிஃபிகேஷனே உருவாக்கி அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது மருத்துவ ஆராய்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. நான் கொசுவர்த்தி சுருள் வச்சு தான் ஆகணும்னா ஜன்னலையும் கதவையும் திறந்து வைக்கலாம். ஒரு மணி நேரம் அதை பொருத்தி வச்சுட்டு கொசுவெல்லாம் போயிட்டுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஜன்னலையும் கதவையும் திறந்து வச்சா அதோட பாதிப்பு குறையும். இல்லை இன்னும் வந்து நல்லது அப்படின்னா கொசு வலை கட்டிக்கிறது இருக்கிறதுலையே ரொம்ப நல்லது. இல்லை நம்ம வந்து லிக்விட் சொல்லலாம். ஊதுபத்திலையும் இப்பெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த சாம்பிராணி இல்லாமல் கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஊதுபத்தி அப்படிங்கிறத வந்து அதுலேயுமே வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் ஊதுபத்திகள், சைனாலேருந்து இம்போர்ட் ஆகிற ஊதுபத்தி, இந்த மாதிரி நிறையா வந்து நம்ம வந்து வீடுகளில் பொருத்துகிறோம். நம்ம வந்து பக்தினால அதை பொருத்துகிறோம். ஆனால் நமக்கு வருவது என்னமோ கேடு தான். ஏன்னா அதில் வர்ற பர்டிகுலராக இம்போர்ட்டடில் வர்றது அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணின்னு சொல்கிற ஒரு ஆர்டிஃபிஷியல் சாம்பிராணிலேருந்து வந்து வர்ற புகையும் சரி, அதுலேருந்து வர்ற தூசியும் சரி, அளவு ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த பாதிப்பு வந்து நுரையீரலில் நாள்பட்டு நீடித்த பாதிப்பு வரலாம். இதனால வேற எதுவும் நம்ம நரம்பு மண்டலத்துக்கும் பாதிப்பு வருமா அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியும் இதில் நடந்துட்டுருக்கு. இப்போது நம்ம வந்து இதில் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும்னா புகை எந்த ரூபத்தில் இருந்தாலும் அது நமக்கு வந்து தொந்தரவு கொடுக்கலாம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கணும். வருஷா வருஷம் எல்லாரும் வந்து அந்த ஒரு நாள் கொண்டாடுற தீபாவளி பட்டாசுல வர்ற மாசு மட்டும் வந்து பெருசாக பேசுகிறாங்க. ஆனால் தினம் தினமும் 365 நாளும் நம்ம மேலே நமக்கு தோணாமல் பட்டுட்டு இருக்கிற மாசு பற்றி யாருமே பேசுறதில்லை. அதற்காகத்தான் இந்த விழிப்புணர்வு பதிவு. இப்போது இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து நுரையீரலில் உருவாகுது. நான் சொன்னேன் asthma ன்னு சொன்னேன், நுரையீரல் பாதிப்பு, நம்ம நாள்பட்ட அடைப்பு நோயின்னு சொன்னேன், லங் கேன்சர்னு சொன்னேன். எல்லாத்துக்கும் கேன்சர் வர்றது வந்து ஒரு லாஸ்ட் ஸ்டேஜ்னு எடுத்துட்டாலும் asthma வோ இல்லை நாள்பட்ட நுரையீரல் பாதிப்பு நோய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த அடைப்பு நோயின்னு சொல்கிற சிஓபிடியும் கொஞ்சம் முன்னாடியே வந்துடலாம். இப்போ அந்த மாதிரி இடத்துல நாங்கள் நுரையீரல் நோய் நிபுணர்கள்லாம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நுரையீரல் வந்து நம்ம எக்ஸ்ரேல பார்த்தா அதில் வந்து வித்தியாசம் தெரியாது. ஏன்னா எக்ஸ்ரேல வந்து நமக்கு ரொம்ப ஒரு அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் தான் அதில் வித்தியாசம் தெரியும். ஆனால் நுரையீரல் செயல்திறன் பரிசோதனைன்னு சொல்லுவோம், lung function testing or pulmonary function டெஸ்டிங்னு சொல்லுவோம். அதில் வந்து ஒரு 2-3 டெஸ்ட் இருக்குங்க. ஸ்பைரோமெட்ரின்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இது வந்து நுரையீரலில் எவ்வளோ காற்று உள்ளே போகும் வெளியே வரும் அப்படின்னு பார்க்குறது. அதே மாதிரி ஃபீனோன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. இது நைட்ரிக் ஆக்சைடு லெவலை உள்ளே எவ்வளோ இருக்குன்னு நம்ம வந்து அளந்து பார்க்குறது. நம்ம FOTன்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, ஃபோர்ஸ்ட் ஆஸ்லோமெட்ரி டெஸ்டிங் அப்படின்னு. இந்த நுரையீரல் மூச்சு குழாய்களில் ரெசிஸ்டன்ஸ் கூடி இருக்கா அப்படின்னு. ஏன்னா இந்த தூசி புகை இந்த மாசு இதெல்லாம் போகும்போது நான் ஏற்கனவே சொன்னேன் 2.5 மைக்ரோமீட்டர் அளவுக்கு வந்து உள்ள தூசி போகும்னு. அது நுரையீரலோட உள்ளே இருக்கிற சிறிய மூச்சு குழாய்களில் போய் படியும். அந்த ஸ்மால் ஏர்வேஸ்னு சொல்கிற அந்த ஸ்மால் ஏர்வேஸில் பாதிப்பு வரும்போது ஸ்மால் ஏர்வேஸ் டிஸ்ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். அதை கண்டறியறதுக்கு வந்து இந்த எஃப்ஓடிங்கிற பரிசோதனை வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பரிசோதனை கூட வந்து 6 மினிட் வாக் டெஸ்ட்னு சொல்லுவோம். ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா ஒரு 6 நிமிஷம் அவங்கள சாதாரணமாக நடக்க சொல்லுவோம். அந்த 6 நிமிஷம் அவங்க நடக்கிறதுல வந்து ஆக்சிஜன் குறையுதா, ஹார்ட் ரேட் ரொம்ப கூடுதா, அவங்களால எவ்வளோ தூரம் அதில் நடக்க முடியுது, சாதாரணமாக அவங்க நடந்தாங்கன்னா எவ்வளோ தூரம் நடக்க முடியுது, ப்ரெஷர் முதல்ல இருந்தது கடைசியில் இருந்ததுக்கு அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு 6 நிமிஷமும் மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்போம். அந்த மானிட்டர் பண்ணும்போது நமக்கு வந்து அதில் வந்து ஒரு சில தகவல்கள் வெளியே வரும். இதெல்லாம் வச்சு எந்த அளவுக்கு நுரையீரல் பாதிப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது ஒரு பக்கம் இருந்து அதுக்கு வைத்தியம் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை எப்படி நம்மளாக வந்து முன்னெச்சரிக்கையாக எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும்.